வணக்கம். சைனால BYD அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. Build your dream. அந்த கம்பெனியை பற்றின ஒரு சின்ன பேக்ரவுண்ட் தான் பார்க்க போகிறோம். எலான் மஸ்க் 2011 அந்த கம்பெனியை பார்த்து ஒரு ஏளனமாக ஒரு இன்டர்வியூவில் சிரிச்சிருப்பார். அவங்களுடைய காம்படிட்டர் அப்படின்னு அந்த ஆங்கர் சொல்லும்போது, அவங்க காரை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
BYD, which is also on the West Coast. I think they're ramping up production of their electric vehicles. Warren Buffett owns 10% stake in that. Why do you laugh? BYD is trying to compete. Why do you laugh?
Have you seen their car?
10 வருஷம் கழிச்சு இப்போ எப்படி வந்து அவருக்கு அது திருப்பி வந்திருக்கு, கர்மா எப்படி திருப்பி கொடுத்துருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அந்த கம்பெனியை பற்றி ஒரு அனாலிசிஸ் பண்ணும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எனக்கு. ஜஸ்ட் ஷேர் பண்ணுறேன். 1995ல் 29 வயசு உள்ள ஒரு சயின்டிஸ்ட் வாங், அவர் தான் பார்த்துட்டு இருந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு பேட்டரி கம்பெனி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேக்ட்ரி செட்டப் பண்ணுறாரு. 2.5 மில்லியன் வந்து கடன் வாங்குறாரு. சைனீஸ் யுவானில் கடன் வாங்கி ஒரு ஃபேக்ட்ரி செட் பண்ணுறாரு. பேட்டரி ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஒன்றும் பெருசாக போல, ஒரு நார்மலாக தான் போயிட்டு இருக்கு. 2005லேயே முதல்ல என்ன ஆச்சு, ஒரு EV car ready பண்ணுறாரு 2005லேயே. ஆனால் அப்போ ஈவியோடைய லாஸ்லாம் ஒன்றும் பெருசாக இல்லாததுனால, கவர்மெண்ட் கிட்டேருந்து அந்த அளவு நிதியெலாம் வரல அப்படிங்கிறதுனாலையும், சலுகைகள்லாம் மானியம்லாம் இல்லை அப்படிங்கிறதுனால அது அப்படியே கிடப்புலையே இருக்குது. ஒன்றும் பெருசாக மார்க்கெட்டிங் பண்ணி அவங்க கொண்டு வரல. ஒரு காலத்தில் ஃபியூவல், அதாவது பெட்ரோல் டீசலில் ஓடின வண்டி ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. அந்த ஆயில் கிரைசிஸ் தட்டுப்பாடு வர சமயத்தில் ஜப்பான் என்ன பண்ணாங்க, ஆயில் எஃபிஷியன்ட் வெஹிக்கிள், அதாவது கொஞ்சமான ஆயில்லையே நல்லா ஓடுற ஒரு வண்டியை வந்து கண்டுபிடிச்சாங்க. அப்போ தான் ஜப்பானீஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே என்டர் ஆனாங்க. அப்படி தான் ஜப்பான் உள்ளே வந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ 2005க்கு அப்புறம் 2008ல் வாரன் பஃபேயோடைய கம்பெனி ஹாத்வே அப்படிங்கிற ஒரு கம்பெனி உள்ளே வருது. இவங்களுடைய ஷேரை வந்து வாங்கிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1.8 பில்லியனுக்கு இவங்களுடைய பெரிய ஷேரை வாங்கிக்கிறாங்க. ஆஹா, வாரன் பஃபேயே உள்ளே வந்துட்டார் அப்படின்னு இவங்களுடைய ஷேர்லாம் பிக்கப் ஆக ஆரம்பிக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, 2021 வரைக்கும் பெருசாக இவங்களுடைய சேல்ஸ் இல்லை, நார்மலாக அப்படியே போயிட்டு இருக்கு. இந்த கொரோனா பேண்டமிலாம் வந்ததுக்கு அப்புறமா கவனிச்சோம்னா 2021 தான் பேண்டமிக் வந்ததுக்கு அப்புறமா இவங்களுடைய ஷேர் பிக்கப் ஆக ஆரம்பிக்குது. இவங்க சேல்ஸ் எல்லாம் ரைஸ் ஆக ஆரம்பிக்குது. திடீர்னு வந்து நிறையா ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. முதல் தடவையா இம்போர்ட்டோட எக்ஸ்போர்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. எப்போவுமே இவங்க வந்து சைனாவுடைய கார் இம்போர்ட் வந்து இம்போர்ட் அதிகமாக இருக்கும், எக்ஸ்போர்ட் வந்து கம்மியாக இருக்கும். 2023 இந்த வருஷம் வந்து முதல் தடவையாக இவங்களுடைய இறக்குமதி வந்து கம்மியாகவும் காரோடைய ஏற்றுமதி அதிகமாகவும் இருந்திருக்கு. இதுக்கு முக்கியமானது இந்த BYD பங்களிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ 2000 எங்க இருந்தோம் நம்ம 21ல இவங்களுடைய சேல்ஸ்லாம் பிக்கப் ஆயிடுச்சு. முதல் தடவையாக எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் இம்போர்ட் வந்து இறக்குமதி வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ட்ராவல் பண்ணி 2011க்கு போவோம். எலான் மஸ்க் வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணுறாங்க. அந்த இன்டர்வியூ வந்து யூடியூப்ல இருக்கு பாருங்க. அப்போ வந்து இந்த BYD பற்றி கேட்குறாங்க. உங்களுடைய காம்படிட்டர், அதாவது காம்படிட்டருக்கு என்ன சொல்லுவோம் தமிழ்ல, ஆப்போசிட், எதிர்கட்சி BYD உடைய கார் பத்தி அப்படின்னு சொல்லும் போதே அவர் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு.
Why do you laugh? BYD is trying to compete.
Interview இருக்கும், உங்க காரை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்றாரு.
Why do you laugh?
Have you seen their car?
இந்த BYD முக்கியமான ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, இவங்க பேட்டரி இவங்களே தயாரிக்கிறாங்க. அதை எப்படி காம்போசிஷன்ல பண்ணி எப்படி எஃபிஷியண்டா பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் இவங்களுக்கே தெரியும். ஏன்னா இவர் வந்து பேட்டரி சயின்டிஸ்ட். ஒரு EV கார்ல பேட்டரி தான் ரொம்ப அதிகமான பங்களிக்கும். பேட்டரியோடைய காஸ்ட் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும், செலவு தான். அந்த பேட்டரியே இவங்க பண்ணும்போது இவங்களால EV காரை ரொம்ப சீப்பான விலைக்கு கொடுக்க முடியுது. அந்த ஒரு ரீசன்ல தான் இவங்க வந்து இவங்களுடைய சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ நீங்கள் போய் கூகுளில் சர்ச் பண்ணாலும் தாய்லாந்து, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, சிங்கப்பூர் இங்கெல்லாம் BYD electric car தான் நம்பர் 1ல இருக்கு. இவங்க வந்து டெஸ்லாவை மிஞ்சி வந்திருக்காங்க. யூஎஸ்க்கு இவங்களால பண்ண முடியல. ஏன்னா சைனா கவர்மெண்ட் என்ன பண்ணிடுச்சு, ஒரு EVயை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய மானியம் கொடுத்துட்டாங்க. அதனால இவங்களால ரொம்ப சீப்பா செல் பண்ண முடிஞ்சிடுச்சு. இவங்க அவ்வளோ சீப்பா உள்ள வந்துட்டாங்கன்னா டெஸ்லா அடி வாங்கிடும். அதனால யூஎஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க, சைனாவை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அந்த அளவு வந்து இவங்களுக்கு கொடுக்க முடியாது, டாக்ஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க BYD என்ன பண்ணாங்க, இப்போ இந்தியா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இந்தியாவும் வந்து முடியாதுன்னு சொல்லிடுச்சு. யோசிச்சு பாருங்க, இப்போ இந்தியாவும் டெஸ்லா வந்து இந்த வருஷம் இந்தியாவுக்கு வரப்போகுது. டெஸ்லாவோட ஃபேக்டரி இந்தியாவில் செட் பண்றாங்க. டெஸ்லாவும் BYDயும் உள்ள இருந்தா என்ன ஆகும்? கண்டிப்பா நம்ம அமெரிக்கா சைனான்னு இருக்கும்போது எதுக்கு போவோம்? கண்டிப்பா அமெரிக்காவுக்கு தான் போவோம். டெஸ்லா தான் பூஸ்ட் ஆகும், BYD அந்த அளவு பிக்கப் ஆகாது இந்தியாவில். இது ஒரு விஷயம். இப்போ இவங்களுடைய சேல்ஸுக்கான முக்கியமான ரீசன் காரணம் வந்து பேட்டரி இவங்களே பண்றது. இப்போ டெஸ்லா வந்து சைனால ஃபேக்டரி செட்டப் பண்ணியிருந்தாங்க.
செட்டப் பண்ணி இவங்களுடைய பாகங்கள்லாம் அங்கேருந்து தான் வாங்குறாங்க. ஆனால் BYDக்கு அவங்களே எல்லாமே உள்ளேயே இன்ஹவுஸ் மேனுஃபேக்சரிங் சொல்லுவோம், இவங்களே தயாரிக்கிறாங்க. சரி, இப்போ வந்து நம்ம 2023க்கு வருவோம். இப்போ மஸ்க்கு கிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்களுடைய காம்படிஷன் யாராக இருப்பாங்க அப்படின்னு. சைனால ஏதோ ஒரு கம்பெனியாக இருக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. மனசுக்குள்ள அண்ணனுக்கு BYD அப்படின்னு தெரியும். போன குவார்ட்டரில் வந்த ரிசல்ட், அதாவது ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பரில் வந்த ரிசல்ட் படி BYD Tesla 3,456 3456 car தான் கம்மியாக விற்றுருக்காங்க. ஸோ டெஸ்லா கிட்ட வந்துட்டாங்க. இப்போ இந்த குவார்ட்டருக்கான ரிசல்ட் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. BYD இது வரைக்கும் 5.26 5,26,000 கார் விற்றுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த கடைசி 3 மாசத்துல மட்டும். நிறைய பேர் என்ன ப்ரெடிக்ட் பண்றாங்க அப்படின்னா, டெஸ்லா 4,83,000 தான் விற்றுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. BYD கண்டிப்பா இந்த வருஷம் டெஸ்லாவோட ஒரு எட்ஜு கொஞ்சம் வந்து போட்டி போட்டு அதிகமாக வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. வணக்கம், டேக் கேர், பாய் பாய்.